ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம மெர்சல் பேபி சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்க போகிறோம், சரிங்களா? அந்த ஸ்டோரியோட டாபிக் என்னன்னா கவனம். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க ஃபுல்லாக, சரிங்களா? எல்லா ரோட்லேயும் திருவிழா நடக்கும் இல்லைங்களா? திருவிழாவில் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஃபேமிலி ஃபேமிலியாக போவாங்க. எல்லா அந்த திருவிழாவெல்லாம் பார்க்குறதுக்காக எல்லாரும் கூட்ட கூட்டமாக போவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இங்கே ஒரு ஃபேமிலி அவங்க ஃபேமிலியோட கூட்ட கூட்டம் ஃபேமிலியோட ஒரு திருவிழாவுக்கு போகிறாங்க. திருவிழானா என்ன இருக்கும், அங்கே குட்டி குட்டி கடைங்க, ராட்டனம், கலர் கலராக பலூன்ஸு, ராட்டனங்கள், அது எல்லாமே இருக்கும் இல்லைங்களா திருவிழானா. ஸோ அது எல்லாமே வேடிக்கை பார்த்துட்டே போயிட்டுருக்காங்க அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ், ஓகேங்களா? அதில் இவங்க ஃபேமிலி வந்து ரொம்ப பெருசு, ஓகேவா? கூட்டு குடும்பம், கூட்டு குடும்பம் அதில் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, கூட்டு குடும்பம். அது மாதிரி ஒரு பெரிய குடும்பம், பிக் ஃபேமிலி. அதில் யார் இருப்பாங்க? தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பா, மாமா, அத்தை எல்லாரும் இருப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் எல்லாருமே கலந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எல்லாருமே கூட்டிகிட்டு தான் போவாங்க. ஓகே, அந்த மாதிரி போனால் தான் நம்மளும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ண முடியும் அந்த மாதிரி, சரிங்களா? அந்த மாதிரி தான் போயிருக்காங்க எல்லாருமே. அந்த ஜாயிண்ட் ஃபேமிலியாக போனாங்க பார்த்தீங்களா? அந்த ஃபேமிலியிலேருந்து ஒரு ஃபேமிலி மட்டும் தனியாக போயிட்டாங்க. நாங்கள் தனியாக போய் நாங்கள் பார்க்குறோம், எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போயிட்டு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க எல்லாத்தையும், சரிங்களா? இப்படி போக சொல்ல அந்த குட்டி பாப்பா வந்து அவங்க அம்மா கிட்ட ஏதோ கேட்குது, அந்த கடையில் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம போனாலே கேட்போம் இல்லையா, அப்பா அம்மா கிட்ட இது வேணும் அது வேணும்ன்ட்டு எதை பார்த்தாலும் கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி அவங்க குட்டி பாப்பா வந்து கேட்குது. அப்போ அவங்க அம்மாவும் அப்பாவும் அந்த கடைக்கு போயிட்டு அங்கே இருக்கிறத பார்க்குறாங்க, என்ன வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அங்கே வந்து அந்த பையன் என்ன பண்ணுறான், அவங்க அம்மா கையை விட்டுட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருக்கான். நிறைய கூட்டம், பயங்கர கூட்டமாக இருக்கு அந்த திருவிழாவில். அப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் அப்படியே தள்ளிட்டே போயிடுது அந்த பையனை. இவங்களும் பார்க்கவே இல்லை அந்த பையனை. அவங்க கடையில் இது பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அப்படியே நகர்ந்துட்டு இருக்கான். அந்த கூட்டத்துலேருந்து நகர்ந்து அப்படியே போயிட்டு இருக்கான் தனியாக. அதுக்கப்புறமேட்டு தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கூட்டத்துலேருந்து பார்த்துருக்காங்க அந்த பையனை. என்னடா காணுமேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரே பதட்டப்பட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரே ஆள் அந்த சாமியை வேண்டிக்கிட்டே அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அப்போது ஒரு கால் வருது அவங்க அப்பாவுக்கு, இந்த மாதிரி உங்கள் பையன் வந்து இங்கே தான் இருக்கான், நான் கூட்டிகிட்டு வரேன், பயப்படாமல் இருங்க, அழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க அந்த சைட்லேருந்து ஃபோனில். அப்புறம் தான் அவங்க அப்பாவுக்கு ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு, ஓகே நம்ம பையன் இருக்கான், இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த அந்த ஒரு அவனும் ஒரு சின்ன பையன்தான். அவன் வந்து கூட்டிகிட்டு வரான். கூட்டிகிட்டு வந்து அவங்க அப்பா கிட்ட அவங்க ஃபேமிலியோட கூட்டிகிட்டு வரான். அவங்க அப்பா அம்மா அந்த பையன் எல்லாரும் வராங்க. கூட்டிகிட்டு வந்து இந்த பையனை வந்து இவங்க கிட்ட கொடுத்துட்றாங்க. இந்தாங்க உங்கள் பையன், அவன் நின்று தனியாக அழுதுகிட்டே இருந்தான், அதனால நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம். ஃபோன் நம்பர் கேட்டோம், உங்கள் நம்பர் கொடுத்தான், அதனால நாங்கள் கரெக்டாக ஃபோன் பண்ணி உங்ககிட்ட வந்து சேர்த்துட்டோம் உங்கள் பையனை அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேட்டு ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க அந்த ஃபேமிலிலேருந்து வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் அப்பாவும் அந்த பையனை கூட்டிக்கிட்டு ஜாலியாக போகிறாங்க வீட்டுக்கு கிளம்பி. சரிங்களா? ஹாய் குட்டீஸ், இந்த ஸ்டோரி ஃபுல்லாக கேட்டிங்களா? இந்த ஸ்டோரியிலேருந்து நீங்கள் கற்றுக்க வேண்டிய மெயின் டூ விஷயம் இருக்குது. என்ன விஷயம்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து பேரண்ட்ஸ் கூட போக சொல்ல அவங்க கூடவே தான் போகணும். சரிங்களா? அவங்க கூடவே தான் போகணும். நிறைய கூட்டமாக இருக்க இடத்துல அவங்க கையை பிடிச்சிட்டு தான் போகணும். சரிங்களா? கையை விட்டுட்டு நீங்கள் பாட்டு வேடிக்கை பார்த்துட்டே போகக்கூடாது. அதனால் ரெண்டு விஷயம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இன்னும் வெளியே போகணுன்னா பேரண்ட்ஸ் கூட தான் போகணும், வேறு யார் கூடயும் கூப்பிட்டாலும் போகக்கூடாது. கையை பிடிச்சிட்டு தான் போகணும். இது ரெண்டு விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதுக்காக தான் இந்த ஸ்டோரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, பாய்.
இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டோரி கேம்ஸ் அதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் மெர்சல் பேபி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்டா குட்டீஸ்.